இன்றைக்கி மஷ்ரூம் புலாவ் செய்யறதுக்கு அரை கிலோ மஷ்ரூமை இந்த மாதிரி வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சியில் ஒரு துண்டு இஞ்சியும் ஒரு பத்து பல் பூண்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவும் போட்டு அதுலேயே ஒரு ஒரு பத்து மிளகையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுலேயே கொத்தமல்லி புதினாவையும் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுங்க. குக்கரில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுட்டு அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா அது காஞ்ச உடனே ஹோல் கிராம் மசாலா இருக்குதுல்ல பார்த்தீங்களா, பட்டை லவங்கம் கிராம்பு இதெல்லாம் அதெல்லாம் போட்டு அது வெடித்ததும் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பும் போட்டுட்டு கால் கிலோ அளவுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுடுங்க வெங்காயம் வதங்கிறதுக்கு. அது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே அதுலேயே வந்து இந்த மெ பச்சை மிளகா இஞ்சி இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு டீஸ்பூனு பெருஞ்சீரகம் சேர்த்துங்க. நான் மறந்து போயிட்டேன் சொல்கிறதுக்கு. போட்டுட்டு இது கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின உடனே இந்த அரைச்சி வச்ச விழுதை அதை போட்டு நல்லா கலக்கிட்டு அது வதங்கின உடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மஷ்ரூமு, அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரையும் ஊற்றி நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ரைஸு, அதையும் அதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி ஊற்றணும், அதுதான் கரெக்டு ரேஷியோ. அந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் எங்கெல்லாம் உப்பு காரம் போட்டிருக்கோமோ அந்த அது உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மூடி வச்சுட்டு வெயிட்டு வந்து நம்ம போட்டுட்டு விசில் வரக்கூடாது. வெயிட்டு போட்டுட்டு அப்படியே விசில் வர அந்த நேரத்தில் நம்ம சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அந்த கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆன பிறகு நம்ம மூடியை திறந்துட்டு நம்ம பார்த்தோம்னா நல்லா பொல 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 பொலன்னு நல்லா இருக்கும் மஷ்ரூம் பிரியாணி. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.